வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: ஓங்கார நிலையினிலே மௌனம் என்போம், உச்சரிப்பில் அதனையே சப்தம் என்போம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: மௌனத்தில் வாய்மூட எண்ணம் தோன்றும், முனைந்தவன் யார், முடிவு எங்கே விளைவாராயே, மௌனநிலை தெரிந்ததனால் எண்ணமாக முனைந்துள்ள ஞானன்றி பிற அங்கு இல்லை. மௌனமும் பின் எண்ணமும் மாறி மாற முன்னதுமை பின்னது உயிரென விளங்கும். மௌனம் உயிர் மனம் மூன்றும் ஒன்றாய்க்கான மனதமும் கற்றாற்றி முனைப்பு ஒழிப்போம் என்று ஒரு பாடல் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல மௌனநிலையின் பெருமை யார் எவருக்கு முன்படர்ந்து வாயாலே சொல்லக்கூடும், மௌனமே அறிவினது அடித்தளமாம், மிக விரிவு எல்லை இல்லை காலமில்லை. மௌனத்தில் அறிவு தோய்ந்து பிறந்தால் முன் வினையும் பின் விளைவும் நீக்க கற்கும். மனநிலை மறவாத கடமையாற்ற மென்மை இன்பம் நிறைவு வெற்றி அமைதி உண்டாம் என்று சாமிஜி நமக்கு இந்த ரெண்டு கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. முதல் கவிதைக்கு மௌனமும் எண்ணமும் என்று தலைப்பு கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது கவிதைக்கு மௌனத்தினுடைய பெருமை என்று சாமிஜி நமக்கு விளக்குறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இறைநிலை தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், அந்த ஒரே ஒரு அந்த ஆற்றலால் அந்த கும்மிருட்டு அதிலிருந்து இறை துகள் வந்து வெளியேறிக்கொண்டே இருக்கு. ஒற்றாயிருப்பு, பேராற்றல், பேரறிவு, காலம், இந்த நான்கும் அந்த பெருவெளியில அந்த கும்மிருட்டுல சுத்த வெளியில அந்த நான்கு ஆற்றல்கள் இறை தத்துவம் 16 அந்த இறை தத்துவம் நிரம்பி இருக்கிறது. அந்த இறைநிலை தான் அந்த பிரபஞ்சம் முழுவதும் உள்ள இறை துகள்கள், பஞ்சபூதங்கள், உயிர்கள் அனைத்திலும் ஜட பொருட்கள், உயிர் பொருட்கள்ல அந்த இறைநிலையே அந்த இறை துகளினுடைய சுழற்சி ஒவ்வொரு இறை துகள் மத்தியிலையும் சூழ்ந்தும் இறைநிலையே இருந்து அதை இயக்கி கொண்டிருக்கிறது. காக்கு கடவுள் என்று சொல்ற விஷ்ணு பகவானுக்கு கையில சங்கு சக்கரம் கொடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு அந்த சங்கு சக்கரம் என்பது அந்த இறைநிலை, அந்த மையத்தில் இருக்க இறைநிலை விளக்கும் ஆற்றலாக, சூழ்ந்திருக்கக்கூடிய இறைநிலை சூழ்ந்து அழுத்தும் ஆற்றலாக அந்த சுழற்சி தான் இந்த பிரபஞ்சம் முழுவதும் சிறப்பாக எல்லா ஜட பொருட்களையும் உயிர் பொருட்களையும் இயக்கி கொண்டிருக்கிறது.
சாமிஜி சிறப்பு தவம், பிரணவ தவம் கொடுப்பாங்க. இந்த பிரணவ தவத்துல ஓம் என்ற அந்த பிரணவத்தை நாம மூலாதாரத்திலிருந்து எழுப்பி அப்படியே ஒவ்வொரு ஆதாரங்களாக நாம மனதை விரித்து அந்த சுவாசத்தை ஒரு 10 முறை நல்ல மூலாதாரத்திலிருந்து அந்த ஒவ்வொரு ஆதாரமாக உடல் அளவுல அப்படியே நம்ம அந்த தியான நிலையில உயர்ந்து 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 இறுதியாக மூலாதாரத்திலிருந்து சுத்தவெளி அப்படியே ஓம் என்ற அந்த பிரணவத்தை நாம மூலாதாரத்திலிருந்து ஓம் எம் என்று சொல்லும் போது மூலாதாரத்திலே முடியும் போது செய்வோம். அதன் பிறகு அப்படியே இந்த உயர்ந்த அந்த எனர்ஜியை நாம உடலளவு அதிலிருந்து நம்ம அப்படியே படிப்படியா இந்த பிரபஞ்ச அளவுக்கு பேரியக்க மண்டல அளவுக்கு விரிந்து இறுதியாக சுத்தவெளி வரை விரிப்போம். நான் இதை ஏன் இங்கு சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம நம்முடைய அந்த அறிவாட்சி தரம், நம்முடைய அந்த சக்தி எப்பவுமே அந்த சுத்த வெளியோடு சுத்த வெளியாக இணைந்து இருக்கும்போது நமக்கு இயல்பாகவே அந்த ஓம் என்ற அந்த பிரணவம் நமக்குள்ள அந்த குடிகொள்ள ஆரம்பிக்கும். அந்த மௌன நிலை என்பது நமக்கு இயல்பாக மாறிடும். நாம என்ன தேவையோ அதை மட்டும் நாம பேசுவோம். மற்ற நேரங்கள்ல அமைதி காத்து அந்த சுத்த வெளியோடு சுத்த வெளியாக இரண்டர கலந்து நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக நிலை ஒவ்வொருத்தருக்கும் சித்தியாகும். இதை உணர்ந்த சுவாமிஜி மனவளக்கலை மூலமாக ஒவ்வொரு தனி மனிதரும் தன்னை அந்த இறைநிலை அளவுக்கு இறைவர்த்த தன்மைக்கு உயர்த்தி அந்த இறைநிலையோடு இறைநிலையாக இரண்டர கலந்து நின்று வாழணுங்கிற அந்த ஒரு பேர் ஆர்வத்துல தன்னை உயர்த்தி கொண்டு இறைநிலை இணைப்போடு இருந்து நமக்கு வடிவமைத்து கொடுத்ததுதான் மனவளக்கலை வேதாத்திரியம் உலக சமுதாய சேவா சங்கம். நாம புரிந்து கொள்ளணுங்க. தவம், மௌனம், தற்சோதனை என்று சாமிஜி நமக்கு வடிவமைத்து கொடுத்திருக்காங்க. நாம குணநலம் பெற்று முழுமை அடையணும் என்று சொல்லி சொன்னா தியான வாழ்க்கையாக நம்ம மாற்றிக்கொண்டு அந்த சுத்தவேலி இணைப்போடு நாம மௌன நிலையில இருக்கும்போது நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா களங்கங்களையும் நீக்கி கொண்டு அந்த சுத்தவெளியே நானாக இருக்கிறேன் என்ற அந்த பேருண்மை நமக்கு விளங்க ஆரம்பிக்கும். அந்த இன்ட்யூஷனோடு நாம வாழும்போது நமக்கும் ஒரு மகிழ்ச்சியை கொடுத்து கொள்வோம். மற்ற அனைவருக்கும் நம்மாலான ஒரு மகிழ்ச்சியை நாம தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருப்போம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.